காந்தி லெக்சரர் இதய இன்ஜினியரிங் காலேஜ் சின்னசேலம் என்னோட கேள்வி இப்போது பரவாயில்ல தியானத்தை பற்றி இருக்கிறாங்க பல்வேறு அம்புகள் தியானத்தை போதிச்சுட்டு இருக்கிறாங்க இஸ்லாத்து தியானத்தை பற்றி என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் நான் இப்போ ரொம்ப பாப்புலர் டாபிக் அது மெடிடேஷன் என்பது இன்றைக்கு மிக அதிகமாக பேசப்படுகிற ஒரு விஷயம் மருத்துவர்களாகிய நாங்களும் அதற்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்து பேசி வருகிறோம் ரத்த அழுத்தத்தை குறைக்க மன அழுத்தத்தை குறைக்க சர்க்கரை வியாதியை கட்டுப்படுத்த இப்படி பல நோய்களுக்கு இந்த தியானம் என்பது ஒரு சிறந்த அருமருந்து என்பது மருத்துவம் சொல்கிற உண்மை சுருக்கமாக இது தியானத்தை பற்றி சொல்வதாக இருந்தால் இது ஒரு வகையான விரதம் உடம்புக்கு விரதம் ஃபிசிக்கல் ஃபாஸ்டிங் இருப்பதைப் போல் இது மென்டல் ஃபாஸ்டிங் மனதுக்கு ஒரு ஓய்வு விரதம் எல்லா விஷயங்களிலும் இருந்து மனதை விடுவித்துக் கொண்டு ஒரு குறிப்பிட்ட விஷயத்தின் மீது மனதை செலுத்துதல் அது ஒரு புள்ளியின் மீது இருக்கலாம் ஒரு உருவத்தின் மீது இருக்கலாம் அல்லது நாம் விடுகின்ற மாதிரி இல்லையா ஜூம் மாதிரி எத்தனையோ பொருட்களை கேமரா பார்க்கிறது ஆனால் ஒரு பொருள் மீது மட்டும் அந்த லென்ஸ் போய் விடுகிறது அதே போல நம்முடைய எல்லா சிந்தனைகளையும் அகற்றிவிட்டு ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் மட்டும் முழுமையாக நம்முடைய கவனத்தை செலுத்துவதற்கு பேர் தான் தியானம் என்று சொல்லப்படுகிறது இஸ்லாத்தில் ஒரு வகையான இந்த வகையான தியானத்தை பற்றி சொல்லப்படாவிட்டாலும் கொஞ்சம் வித்தியாசமாக சொல்லப்படுகிறது அதற்கு இஸ்லாமிய மொழி மரபிலே பயன்படுத்தப்படுகிற வார்த்தை என்பது என்றால் நினைவு கூறுதல் சிந்தனை செய்தல் ஒரு குறிப்பிட்ட பொருளை குறித்து ஆழ்ந்து சிந்தனை செய்தல் இதை திருக்குரான் மிகவும் வலியுறுத்துகிறது அலா விதிக்கிறாஹி தத்மா இன்னல் குலூப் குரான் சொல்கிறது யார் இறைவனை அதிகமாக நினைவு கூறுகிறார்களோ அவருடைய இதயங்கள் அமைதி பெறுகின்றன ஆக மன அமைதிக்கு இன்னொரு வசனம் சொல்லுகிறது மன தூய்மைக்கு கது அஃலஹ மந்த சக்கா உதக்கரமஸ்மிஹி உதக்கரஸ்ம ரப்பிஹி இப்போ சல்லா யார் தனது ஆன்மாவை தூய்மைப்படுத்தினானோ அவன் வெற்றியடைந்து விட்டான் எப்படி வெற்றியடைகிறான் அவன் இறைவனை நினைவு தொழுகையின் மூலமாகவும் வெற்றியடைந்து விட்டான் ஆக இங்கே இஸ்லாம் இதை வலியுறுத்துகிறது மூன்று வகையான தியானங்கள் இஸ்லாத்திலே பார்க்கிறோம் ஒன்று இறைவனை பற்றி சிந்திக்க வேண்டும் இறைவனை பற்றி சிந்தி தன்னை படைத்தவனை பற்றி சிந்திக்க வேண்டும் இறைவன் யார் அவனுடைய பண்புகள் என்ன அவனுடைய அதிகாரங்கள் என்ன அவனுடைய வல்லமைகள் என்ன இவற்றை சிந்தித்து பார்த்து இறைவனைப் பற்றிய அன்பையும் இறைவனைப் பற்றிய அச்சத்தையும் நம்முடைய உள்ளத்தில் வளர்த்துக்கொள்ள அதுக்கு பல வகை இருக்கு மூணு மட்டும் சொல்றேன் முஸ்லீம்கள் அடிக்கடி சொல்ல வேண்டுமாக பணிக்கப்பட்டிருக்கின்ற மூன்று மட்டும் சொல்லிக்கிறேன் ஒன்று சுபஹான் அல்லா என்று சொல்ல வேண்டும் சுபஹானல்லான்னா என்ன அர்த்தம்னா இறைவன் தூய்மையானவன் இறைவன் தூய்மையானவன் இறைவனுடைய கட்டளைகள் தூய்மையானவை இறைவனுடைய படைப்புகள் குறையற்றவை இறைவனுடைய முடிவுகள் குறையற்றவை அதிலே நீங்கள் எந்த குறையும் நீங்கள் பார்க்க முடியாது மனிதனே நீ குறை உடைய நீ தூய்மையற்றவன் உன்னுடைய முடிவிலே உன்னுடைய சிந்தனைகளிலே தவறுகள் இருக்கக்கூடும் இறைவனுடைய முடிவிலே படைப்பிலே எந்த தவறும் இருக்க முடியாது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும் அடுத்தபடியாக எங்களுக்கு சொல்லி தரப்படுகிறது அலமது இல்லா இறைவனுக்கே எல்லா புகழும் நீங்க பார்த்துருப்பீங்க பாய்மார்கள் நடத்துகிற எல்லா கூட்டத்திலையும் எல்லா புகழும் இறைவனுக்கேன்னு சொல்லாமல் முடிய மாட்டாங்க இப்போ என்ன அர்த்தம் எனக்கு எந்த சிறப்பும் இல்லை என்னிடத்திலே இருக்கின்ற திறமை ஆற்றல் செல்வம் கல்வி அனைத்துக்கும் சொந்தக்காரன் யார் இறைவன் ஆக நீங்கள் என்னை புகழாதீர்கள் இறைவனை புகழுங்கள் இந்த ஆற்றலை எனக்கு தந்தானே அந்த இறைவனை புகழுங்கள் இந்த செல்வத்தை தந்தானே அந்த இறைவனை புகழுங்கள் ஆக ஆணவத்தை அடக்குது இது இந்த இன்னொரு வகையான தியானம் மூன்றாவது அல்லாஹ் அக்பர் அடிக்கடி சொல்றாங்க பல பேருக்கு தெரியாது அல்லாஹ் அக்பர்னா என்னத்தையோ சொல்றாங்க என்று பல பேர் எண்ணிக்கொண்டிருப்பார்கள் அல்லாஹ் அக்பர் என்றால் இறைவன் பெரியவன் நான் சின்ன ஆள்னு அர்த்தம் இறைவன் பெரியவன் நான் சின்னால் இறைவன் பெரியவன் சொல்கிற போது இறைவன் இவன் தன்னுடைய குறைபாடுகளை தான் பலவீனமா என்பதை ஒத்துக்கொள்ள வேண்டும் என்பதாக அல்ல கடவுளும் பெரிய பெரிய ஆளு நானும் ஆளு என்பதாக அல்ல இறைவன் பெரியவன் நான் என்பதை ஒத்துக்கொள்ள வேண்டும் ஆக இந்த சிந்தனைகள் ஆணவத்தை அடக்கி இறை சிந்தனையை அதிகமாக்குவதற்காக தரப்படுகிற ஒரு பயிற்சி இரண்டாவதாக தன்னை பற்றி சிந்திக்க வேண்டும் தன்னை பற்றி சிந்திக்க வேண்டும் இறைவன் திருமறையிலே கேட்கிறான் உங்களை எல்லாம் நாம் வீணுக்காகவா படைத்திருக்கிறோம் மனுஷனை சும்மாவாயா படைச்சிருக்கேன் மனுஷன் படைச்சதுக்கு ஒரு நோக்கம் கிடையாதா எந்த பொருளுக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது உயிரற்ற இந்த மைக்குக்கு படைக்கப்பட்டதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது இந்த லைட்டு படைக்கப்பட்டதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது இவற்றிற்கே ஒரு நோக்கம் இருக்கிற போது படைப்புகளிலே சிறந்த படைப்பாகிய உன்னை படைத்ததற்கு நோக்கம் கிடையாதா ஏன் இந்த உலகத்திற்கு வந்தேன் எதற்காக வந்தேன் எங்கே போகிறேன் நான் யார் இந்த கேள்விகளை கேட்டுக்கொள்ள வேண்டும் மூன்றாவதாக படைப்புகளை பற்றி சிந்தித்து பார்க்க வேண்டும் இறைவனுடைய படைப்புகளை சிந்தித்து பார்க்க வேண்டும் இந்த உலகம் ஏன் தோன்றியது இந்த வானம் ஏன் தோன்றியது திருமறையிலே இறைவன் சொல்கிறான் சிந்தனை உடையவர்கள் இந்த படைப்புகளை எல்லாம் சிந்தித்து பார்த்துவிட்டு சொல்லுவார்களாம் இறைவா இவற்றையெல்லாம் நீ வீணுக்காக படைக்கவில்லை எல்லாம் வீணுக்காக படைக்கல இறைவன் எதுக்கு உலக படைச்சிருக்கான் இந்த சந்திரன் இந்த நட்சத்திரம் இந்த வானம் இந்த பூமி இவையெல்லாம் எதற்காக படைக்கப்பட்டன இதை குறித்து சிந்தித்து பார் ஆக மூன்று வகையான தியானம் இறைவனை பற்றி சிந்தித்தல் தன்னை பற்றி சிந்தித்தல் இறைவனுடைய படைப்புகளை பற்றி சிந்தித்தல் இதெல்லாம் செய்ய வேண்டியது ஆனா இதை அமைதியா செய்யணும்னு சொல்லியிருக்கு ஆனா பல பாய்மார்கள் சத்தம் போட்டு செய்யறாங்க குரான் சொல்லுகிறது நீங்கள் அச்சத்துடனும் பணிந்தும் தளர்வன் ஹைபத்தன் நீங்கள் பணிந்தும் அச்சத்தோடும் சப்தம் மெதுவாக சொல்ல வேண்டும் மைக்கு போட்டு சொல்றதில்லை திக்ரு என்பது மைக்கு போட்டு சொல்லுகிற விவகாரம் இல்லை அமைதியாக தியானமாக இருந்து செய்ய வேண்டிய ஒரு தியானத்தை அதனுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் பலர் அதை அதனுடைய பலனை அனுபவிக்காமல் போய்விடுகிறார்கள் ஆக இவையெல்லாம் இஸ்லாத்திலே சொல்லப்பட்டிருக்கின்ற தியானங்கள் இந்த தியானத்தை பெற்றுக்கொண்டால் உங்களுக்கு மன அமைதி கிடைக்கும் உள தூய்மையும் உங்களுக்கு கிடைக்கும் ரொம்ப நன்றிங்கய்யா